முஸ்லிம்களுக்கெல்லாம் 4, ரசூலுல்லாவுக்கு மட்டும் 9 11? நல்லா கவனமாக தான் இருக்கீங்க. முஸ்லீம்களுக்கெல்லாம் 4, ரசூலுல்லாவுக்கு மட்டும் 11 ஒன்று இருக்கு இல்லையா? 4 மனைவியை தான் கல்யாணம் பண்ணணுன்ற சட்டம் இருக்கு. மைமூனா அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு தான் வந்துச்சு. மைமூனா அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு தான் இந்த சட்டம் கடைசியாக இறங்கின சட்டங்கள்ல ஒன்று. அந்த சட்டம் 4 மனைவி தான் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு மேலே யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் இறங்கின உடனே கைலான்கிற சஹாபி 10 மனைவி வச்சிருந்தார். ரொம்ப ரொம்ப தைரியசாலி போல, 10 மனைவி வச்சிருந்தார். ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, இதை பாருங்க சட்டம் வந்துருச்சு, 6 பேர்த்த விட்டுருங்க, 4 பேர்த்த வச்சுங்கன்னாங்க. அவர் 4 பேர்த்த வச்சது 6 பேர்த்த விட்டுட்டார். இது ஏன் ரசூலுல்லாவுக்கு பொருந்தலைன்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க முஸ்லிம் உம்மத்தின் தாய்மார்கள் ஆகிவிட்டார்கள். அதான் அஸ்வாஜுஹு உம்மஹாத், அவர்கள் முஸ்லிம் உம்மத்தின் தாய்மார்கள் ஆகிவிட்ட காரணத்தால் அவங்க வேற யாரையும் இனி திருமணம் செய்ய முடியாது என்கிற காரணத்தினாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிற போது 9 மனைவிமார்களோடு வஃபாத்தானார்கள். அந்த பெண்மணிகளின் அந்தஸ்துகளை உயர்த்தினார்கள்.